நல்லா இருக்குண்ணே, சூப்பராக இருக்கு.
ம்.
நான் சளைக்காமல் வரணும்ண்ணே, நிற்கவே விடாது. நீங்கள் ஒரு 10 நாள் கஷ்டப்பட்டோம்னா நல்லா டக்குன்னு ஏமாறிடும். ஒருடா
ம். இப்போதான் நீ வாட்டுக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்க.
ஒரு ப்ளூ கலர் பாருங்க.
ம்.
நான் அவன் கண்ணில் பட்டுருச்சு, பாவம் அவன். அவன் வேலை பார்க்குறேன்.
ஆ.
இந்த எரிஞ்சிடும் நான் கண்ணு. ஒரு நாளைக்கு அந்த கண்ணு வலிக்கும். அந்த மருந்து உள்ளே கொள்கிற மருந்து பூட்டெக்ஸ் நம்மகிட்ட இருக்காது.
சரி சரி.
ஆனால் இவங்க அந்த உப்பு நாயினா அவன் இறங்கி தான் பாருங்க கடிச்சிக்கிட்டு.
ஆ, அதுதான் இந்த இவன் பொழைச்சிக்கிருக்கான்ல.
அதான் அவங்கள காப்பாற்ற ரொம்ப கஷ்டம். அதான் ஏன்னா மனுஷன் வந்து சோறு போட்டு நான் பழக்கிருக்கேன், ஏதோ ஒரு அன்பு கொடுத்துருக்கேன்.
ம்.
அதனால தான் வந்து அது மனுஷனை நம்புது என்ன பண்ணாலும். இப்படி தான் நான் கேட்குறோம் நாங்கள்.
அந்த ஓட்டை மூடிடுச்சா?
முடிட்டு தழல்
நம்மளுக்கு தான் நல்ல பிள்ளை.
சமத்தான பையன். இதுதான் ஹோமியோபதி.
ம்.
நல்லா கேட்பான். அண்ணே அவனை பிடிச்சி சொல்றீங்களா? ஒரு காது பக்கம் ஒரு கிளவி இருக்கேன் பாரு, ரொம்ப ஃப்ரெண்ட்லி.
அது
காதில் இங்கே மட்டும் இருக்கணும்ல, செத்து பொழைச்சேன்.
ஆமாம், அந்த சைடில் வெளியே இருக்கானே என்னண்ணே?
அவனை பிடிச்சிட்டு வாங்க. ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டா சரி. ஆனால் அவனுக்கு இது போடணும், கடிப்பான்.